உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணுங்க.
சொல்டா.
நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம். அங்க 3 பொண்ணுங்க இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு சாரி பூலா போட்டு செம்ம ட்ரெடிஷ்னலா இருக்காங்க. இன்னொரு பொண்ணு சுடிதார்லாம் போட்டு செமி ட்ரெடிஷ்னலா இருக்காங்க. இன்னொரு பொண்ணு டாப்பு குட்டி ஸ்கர்ட் போட்டு கியூட்டா இருக்காங்க. நீங்க எந்த பொண்ணை முதல்ல பாப்பீங்க?
முதல்ல ஒன்று தான்டா பார்ப்பேன். 3 பொண்ணுங்க இல்லைடா, 3000 பொண்ணுங்க இருந்தாலும் முதல்ல ஒன்றை தான்டா பார்ப்பேன். உன்னை பார்த்துட்டு நீ அங்கே இல்லைன்னா தான் மற்ற பொண்ணுங்களை பார்ப்பேன்.
டேய்!
இந்த ஹெல்மெட்டை வேற போடணுமா? ஐயோ மாலினி, இந்த ஹெல்மெட்டை கையில் வச்சுக்கோ. போலீஸ் நின்னாங்கன்னு வச்சுக்கோ போகிற வழியில நான் சொல்லும் போது தலையில மட்டும் போட்டுரு.
ஆ சரி ஓகே.
விட்டுற போற ஃபைன் கட்ட வேற காசு வேற இல்லை என்கிட்ட. ஏய் மாலினி மாலினி மாலினி, போலீஸ் பிடிக்க போகுது, ஹெல்மெட் போடு. மாலினி மாலினி தலையில போடு, மாலினி தலையில போடு, ஹெல்மெட் தலையில போடு, தலையில போடு.
உலக அழகி நான் தான்.
ஏமா லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திரும்புற அறிவில்ல? யாரா அவன்?
வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியாதா உனக்கு? வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியாதா?
அண்ணா, அந்த பொண்ணு தப்பா இண்டிகேட்டர் போட்டு திரும்பிச்சு.
ஏய், இண்டிகேட்டர் தப்பா போட்டாலும் கரெக்டா தானடா திரும்பிச்சு. வண்டி ஓட்ட தெரியுமா உனக்கு?
விட மாட்டேன்டா உன்ன.
ஒரு அழகான பொண்ணு வண்டி ஓட்டினா போதுமே, ரோட்டை பார்த்து ஓட்டாம அந்த பொண்ணை பார்த்து ஓட்டுறானு. பொறுக்கி பசங்க கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இவனுங்களுக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தான்னு தெரியல. நல்லா அடிக்கணும் அவனுங்களே.
விடுமா, நான் பாத்துக்கிறேன். டேய் ஜாக்கிரதையா இருந்துக்கோ இனிமேல்.
இனிமேவாச்சு பொண்ணை பார்த்து ஓட்டாம ரோட்டை பார்த்து ஓட்டுற.
பா ஐயோ, பையனா பொண்ணு பாவமாடா. பொண்ணுங்க தப்பு பண்ண கூட ஏன்டா பசங்களை போட்டு அடிக்கிறீங்க? பொண்ணுக்கு ஒரு நியாயம், பையனுக்கு ஒரு நியாயமாடா. அதுவும் பசங்களே ஏன்டா அப்படி பண்றீங்க? ஐயோ பாவம், இந்த நேரத்தை நான் தட்டி கேட்க போட மாட்டேன்.
அறிவு இருக்கா இல்லையா? வண்டி ஒழுங்கா ஓட்ட தெரியுமா தெரியாதா? பொறுக்கி பசங்களா, வண்டி ஒழுங்கா ஓட்ட மாட்டீங்க. உங்களுக்கு யாரா லைசன்ஸ் கொடுத்தா?
நீதாம்மா தப்பா வந்த.
ஒரு அழகான வயசு பொண்ணு ரோட்ல போகுது, பொறுமையா ஓட்ட தெரியாதா?
ப்ரோ, அந்த பொண்ணு
வண்டி ஓட்டியா இல்ல ஜெட்டு ஓட்டியா? ஆ? தங்கம் நீ போமா.
சரிங்கண்ணா.
ப்ரோ, அந்த பொண்ணு தான் ப்ரோ தப்பா வந்துச்சு.
என்னடி இது?
300 ரூபா என் நம்பருக்கு போடாத, ஜோசோ நம்பர் போட்டு விடு. ஆ, பார்க்கும்போதெல்லாம் நல்லா தான் பேசுறானோ, ஒரு 300 ரூபா கணக்கு கேட்டா நம்பி கொடுக்க மாட்டானடா.
வேலை வெட்டி எதனா போனால் நம்பி தருவானுங்க.
லவ் you D புஜிமா.
நேற்று பிறந்ததெல்லாம் லவ் பண்ணி சுற்றின்னு இருக்குது. சரி, உன் அக்கௌண்ட் ஒரு 300 ரூபா வந்திருக்கும், என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு.
நம்பர் சொல்லு.
957878783620.
பட்டன்டா.
வரலையே.
டேய், சக்ஸஸ்ஃபுல் காட்டுதுடா.
டேய், நெட்டு கூட வரமாட்டேது பாரா. டேய் காமி, லாஸ்ட்ல என்னடா 2 0 போடுறதுக்கு பதில் 2 0 போட்டு வச்சுக்கிற.
டேய், நீ தான்டா 2 0 சொன்ன.
டேய், நான் 2 0 சொன்னேன்டா.
சரி, அதான் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுவோம்.
சரி பண்ணு.
உன் இதயத்தை திருடிய என் கைகளுக்கு உன் மௌனமே தண்டனை.
இவன் வேற. டேய், நானே காசு போயிடுச்சுன்னு காணல இருக்கிறேன், உனக்கு கவிதை கேக்குதா?
காசு போயிடுச்சா? இரு புஜிமா வரேன். என்னாச்சு?
எனக்கு ரீசார்ஜ் பண்ணடா, வேற ஒருத்தனுக்கு போயிடுச்சுடா.
அது எப்படி உனக்கு போலாம்? போனை கொடு. ஏய், எங்க அண்ணனே கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணிருக்காரு, அதையும் நீ திருட்டியா? ஒழுங்கு மரியாதை ரீசார்ஜ் திருப்பி குத்துரு, இல்லைன்னா உன்னை வீடு தேடி வந்து வெட்டுவேன்.
கமிஷனரா? சார் சார் சாரி சார், அவன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் சார்.
மனநிலை பாதிக்கப்பட்டான்.
டேய் அமைதியாடா.
நம்பர் ட்ரேஸ் பண்ணி நேர்ல வரேன்.
டேய், ட்ரேஸ் பண்ணி வரேன்றாங்கடா.
டேய், அவன் இவனுக்கு மேல பைத்தியக்காரனா இருப்பான்டா.
டேய், உண்மையாக போலீஸாருக்கு போறாங்கடா.
அதெல்லாம் இருக்க மாட்டானுங்கடா.
சார், லொகேஷன் இங்கே தான் சார் காமிக்குது. சார், இவன் தான் சார்.
மாமா, உனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தரேன் போகும்போது.
கடலை மிட்டாய் தான் வேணும்.
கான்ஸ்டபிள், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. கஞ்சா கேஸ்ல உள்ள போட்டுடலாம்.
சார், அதெல்லாம் வேணாம் சார். Sir sir.
எங்க இருக்குது கண்டுபிடியா பார்க்கலாம்.
ஏ பேண்டே, ஜெட்டி எங்கடா?
அதோதாம்மா இருக்கிறான்.
டேய், உன் பேர் பேண்டா, அவன் பேர் ஜெட்டின்னு எதுக்கு தெரியுமா வச்சேன்? நீங்க ரெண்டு பேருமே எப்பவுமே ஒண்ணா இருக்கிறதுக்கு தான். அவனை கூட்டுல கடைக்கு போயிட்டு வா.
சரிம்மா, போயிட்டு வரேன். ஏ ஜெட்டி, இங்கே உட்காரு. அண்ணா உனக்கு போய் சாக்லேட் வாங்கினா.
சரிண்ணா.
அண்ணா, என் ஜெட்டிக்கு 2 சாக்லேட் தரீங்களா?
ஜெட்டிக்கு சாக்லேட்டா?
ஆமாண்ணா. என் ஜெட்டி இங்க தானே இருந்தா. அண்ணா, என் ஜெட்டி காணோம், என் ஜெட்டி பாத்தீங்களா?
ஜெட்டி காணோமா? சுத்து நேத்து மூஞ்சிலே ஊத்தின போடா எங்க.
ஐயோ, என் ஜெட்டியை எங்க போய் தேடுறது? அம்மா.
நைட்டு அப்பா அம்மா வீட்டுல இல்ல, அப்ப நான் வந்துடுறேன். ஜாலியா இருக்கும்.
அண்ணா, என் ஜெட்டி பாத்தீங்களா?
செல்லம், ஒரு நிமிஷம் இரு. டேய், உன் ஜட்டி எனக்கு என்ன தெரியும்? நானே ஜட்டி போடாம சுத்தி இருக்கிறேன். போட்டேனா போடா.
சார்ண்ணா.
செல்லம், நீ சொல்ற.
என் ஜெட்டி. அண்ணா, கொஞ்சோண்டு போன் கொண்டு ஒரு போன் மட்டும் பண்ணிக்கிறேன். இந்தா 100 0.
ஹலோ 100, அங்க யாரு?
சார், நான் பேண்ட் பேசுறேன் சார். என் ஜெட்டி காணாம போச்சு, எப்படின்னா கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
டேய், நான் கலாய்க்கிறீங்களா? அட்ரஸ கண்டுபிடிச்சு வந்த தோலை உரிச்சிருவேன்.
ஐயோ, அப்ப என் ஜெட்டியை கண்டுபிடிக்க முடியாதா? ஐயோ, என் ஜெட்டி.
ஃபோன் வேற சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. டேய், 5 நிமிஷம் சார்ஜ் போடுறான். 11 மணிக்கு இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகும். 10:45 அங்கே இருக்கணும். பெட்ரோல்லாம் இருக்குதுல?
பெட்ரோலா இருக்குடா, வேணா போற போனா போட்டுக்கலாம்.
டைம் வேற ஆயிடுச்சு, கிளம்பலாமா? டேய், அந்த ஃபோன் ஏறா. என்னடா முழிக்கிற? அந்த ஃபோன் ஏறா.
மச்சான், சார்ஜர் போட்டு சுவிட்ச் போட வந்துட்டுடா.
சரி, டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம். அந்த ஃபோன் ஆன அப்புறம் அதுலேருந்து 500 ரூபாய் என் ஃபோனுக்கு அமுச்சு விட்ரு.
ஆ, ஓகே மச்சான்.
ஜிபே பாஸ்வேர்ட்லாம் தெரியும்ல?
தெரியும் தெரியும்.
கையில் சுத்தமாக காசு இல்லடா, மறக்காம அமுச்சு விட்ரு. மச்சான், என்னடா வண்டி அடிக்கிற மாதிரி இருக்குது?
ஐயோ, பெட்ரோல் இல்ல போல மச்சான்.
பெட்ரோல் இல்லையா? நீ தான் இருக்குதுன்னு சொன்னியடா.
மச்சான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. போற வழியில பெட்ரோல் பங்க் ஒன்று காமிக்குது, போட்டுக்கலாம் போ.
மச்சான், ஆஃப் ஆக போகுதுடா.
மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ போ போ, கொஞ்சம் தூரம் தான்.
மச்சான், அவள் தான் ஆஃப் ஆக போகுதுடா.
போ மச்சான், கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான், பக்கத்துல வந்துட்டா.
அவள் தான் ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை, லெஃப்ட்ல 30 மீட்டர்ல பெட்ரோல் பங்க் தான்.
ஒரு மேப்பு பார்க்க தெரிதாடா உனக்கு? டேய், அவன் காசு அமுச்சு விட்டானா இல்லையாடா?
ஏய், இன்னும் அனுப்பலடா அவன்.
கால் பண்ணி அமுச்சு விட சொல்றா.
இந்த அமுச்சு விட சொல்றேன்.
சொல்லு மச்சான்.
காசு அனுப்புடா.
டேய், நீங்க போகும்போது தான்டா கரெக்டா கரண்ட் போச்சு, இப்போதான்டா வந்துச்சு. 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அமுச்சு விட்டுறேன்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
டேய், 5 நிமிஷம் ஆயிடுச்சு, அவனுக்கு கால் பண்ணி காசு அமுச்சு விட சொல்றா.
மச்சான், என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஐயோ ஐயோ சாரு, ஐயோ இன்னைக்கு நான் மாட்டினா கோமா தான். ஐயோ மாட்டிக்க போறேன்.
கேக்கல, சத்தமா பேசுறா.
खत्म, बाय बाय, टाटा।
ப்ரோ.
சொல்லு ப்ரோ.
வண்டி ஸ்டார்ட் ஆகல, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடு ப்ரோ.
வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? என்ன சைக்கிளை வண்டின்றான்? ஐயோ, ஆளு சரியான போதையில இருக்கான் போல. எப்படியாச்சும் தப்பிச்சிடணும்.
ப்ரோ, நானே வாகனம் ஓட்டி விபத்துக்குள்ள ஆகிட்டேன் ப்ரோ. ரெண்டு காலும் ஒஞ்சிச்சு ப்ரோ. நானே கையில தான் ப்ரோ நடந்து போயிட்டு இருக்கேன். கிக்கர் ஒதிக்க முடியாது ப்ரோ.
அப்படியா? சரி ப்ரோ. ப்ரோ, சாப்பிடும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடு ப்ரோ.
ஆ சரி ப்ரோ.
பாவம்.
டேய், உன்னை வீட்டில் தேடிட்டு இருந்தா இங்கே உட்காந்து என்னடா பண்ணிட்டு இருக்க?
வா ப்ரோ.
என்னடா புதுசா ப்ரோன்லாம் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? சரி அதை விடு. நேத்து நைட்டு சரியான ஃபன்னு. போதையில என் போனை காணோன்னு என் போன்லயே டார்ச் அடிச்சு ஒரு மணி நேரமா தேடிட்டு இருக்கேன்னா பாத்துக்கோ. ஏன்?
அப்புறம் ஃபோன் கெச்சிச்சா? எங்க இருந்துச்சு? நான் பதில் சொல்லாம போறான், போதையில இருக்கான் போல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.